பாபா வந்து மனிதராக பிறந்து நமக்காக கொடுத்த கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. மகாராஷ்டிராலேருந்து அப்பா அம்மா யாருன்னே தெரியாமல் நமக்காக வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த அளவுக்கு வந்து உலக லெவலில் வந்து பாபாவோட பெருமையை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னையவே வந்து கனவுல தான் கூட்டு வந்து இங்கே வந்து வச்சிருக்காரு. நான் கும்பகோணத்தில் கோயிலில் இருந்துட்டு இருக்கும்போது கனவுல வந்து கூட்டு வந்து ஒத்த கடை ஒரு மலைக்கு அடியில் வந்து நீங்கள் வந்து ஒரு என்னை வந்து பாருன்னு சொல்லும்போது இந்த கோயிலை வந்து நான் இப்போ வந்து நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக கனவுல வந்து தான் கூட்டு வந்து இங்கே வந்து இங்கே வந்து இருக்கேன்.
உங்களை கூப்பிட்டார், கனவுல வந்து கூப்பிட்டார் உங்களை. இங்க வந்து நீ இருன்னு உங்களை கூப்பிட்டார் உங்களை.
ஆமாம் ஆமாம், ஒரு மலைக்கு அடியில் ஒரு கோயில் இருக்குது.
ஸோ நீ அங்க வான்னுட்டு.
அங்கே வந்து ஒரு திருவிழா நடக்கும் போது அந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கோன்னு சொன்னார்.
ஆ
நான் வந்ததுக்கு அப்புறம் தான் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வருடாபிஷேகம் வந்தது.
ஓ, வருடாபிஷேகம் வந்தது.
வருடாபிஷேகம் வந்து எனக்கு தெரியாது, ஓனரும் சொல்லிக்கல.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து திருவிழாவில் வந்து கலந்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுவேன், நான் தனியாக கோயில் கட்டுறதுக்கோ இதுக்கோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஆனால் அவர் வந்து ஒன்றும் விடலை, விடலை.
விடலை.
இன்ன வரைக்கும் எனக்கு வந்து உத்தரவும் கொடுக்கல.
ஆ
இங்கே தான் இருக்கணுங்கிற முடிவில் அவர் வந்து நம்மளை உட்கார வச்சிருக்காரு.
இருக்கார்,
வேறு யாரும் நிர்ணயிக்க முடியல, அதுக்கு தகுந்த மாதிரி யாரும் அமையவும் இல்லை.
அமையலை. ஸோ நீங்களே இங்கே பார்த்துக்கின்னு இருக்க
நான் இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷம் ஆகும்.
அஞ்சு வருஷம் ஆறுது. இங்கே வந்தவாளுக்கு நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லிருக்காளா, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி இது நடந்தது?
எனக்கே நடந்த விஷயங்கள் எனக்கு வந்து நான் பாபாட்ட ஐக்கியமான காரணம் எனக்கு என்னோட மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர். இன்னைக்கு பையன் செகண்ட் இயர் காலேஜ் போய்கிட்டு இருக்கேன், இன்னொரு பையன் ப்ளஸ் ஒன் போய்கிட்டு இருக்கான்.
ஆ ஆஹா, வெரி குட். ம்
நாங்கள் வந்து அவர்கிட்ட ஐக்கியமானால அவர் எங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது.
இல்லை.
அவரை நம்பி தான் இருக்கோம். போன வருஷம் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா கட்டியிருக்கோம். எப்படி கட்டணும் என்னங்கிறது எனக்கே தெரியாது. பையன் டோட்டல் பண்ணி வச்சிருக்கான், அவன் செகண்ட் இயர் போயிட்டு இருக்கான்.
அப்போ மகமாய் சூப்பர். ம்
அதனால் வந்து அவர்கிட்ட என்ன நம்ம நினைக்கிறோமோ அவர் கொடுப்பாரு.
கிடைக்கும்,
ஒரு நாள்லையும் கொடுப்பாரு, ரெண்டு நாள்லையும் கொடுப்பாரு.
கொடுப்பார், பொறுத்து இருக்கு, நம்பணும்.
நம்மளோட பிரார்த்தனையை பொறுத்து தான் இருக்கு. அவரை நம்பி முழுசாக நம்பணும்.
ஆ
நம்பிக்கையை தான் அவருக்கு, நம்பிக்கையும் பொறுமையும் தான் அவருக்கு முக்கியமான ஒரு ரெண்டு வாக்கியம்.
முக்கியமான ஒன்று
அதில் நம்ம வந்து கரெக்டாக இருந்தோம்னா நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையும் காப்பாற்றுறதுக்கு அவர்கிட்ட இது இருக்குது, அந்த சக்தி அவர்கிட்ட இருக்குது.
இருக்கு இருக்கு. என்ன ஆக்சுவலி இப்போ என்ன வேண்டிக்கலாங்கிற, இது என்னத்தை கொடுத்து வேண்டிக்கலாம்?
நமக்காக
ஏதாவது உன் <laughs>
நம்ம உயிரே கொடுக்கலாம். நான் உங்கள்கிட்ட ஐக்கியமாயிட்டு நீங்கள் எங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. நான் என்னை கேட்குறவங்க அப்படிதாங்க.
செய்யணும்.
என் பெத்த அம்மாவே கேட்டாங்க, உனக்கு இப்படி தான் முன்னாடி கம்பெனியெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்து இப்படி இப்படி சம்பளம் கட்டுது, நீ பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க போகிற அப்படின்னு சொன்னாங்க.
ம்
மனிதர்கிட்ட வேலை பார்க்கும்போது எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க, கடவுள்கிட்ட வேலை பார்க்கும்போது அவர் என்ன பார்க்க மாட்டாரா? நான் அவருக்கு பணிவிட செய்கிறேன், அவர் என்ன காப்பாற்றுவார், என் குடும்பத்தை காப்பாற்றுவார்.
ஆ
இது எனக்கு வந்து இயற்கையாகவே அவர் சொல்லிக் கொடுத்த பாடம்.
சூப்பர். சொல்லி கொடுத்த பாடம்
அதனால் இதுலேருந்து நான் மாறப்போகிறது கிடையாது.
நன்னாச்சு.
மக்களுக்காக நான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு திருப்தியை இவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆ
இவரை பற்றி பேசினா நான் எங்கேனாலும் பேசிக்கிட்டே இருப்பேன், எவ்வளோ நாள்னாலும் பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆ அதை சொல்லுங்க.
மற்றபடிக்கு ஆலயத்தில் வந்து மற்ற விஷயங்கள் வந்து எனக்கு பேசுறது பிடிக்காது. அவருக்கு நாலு ஆரத்தி நல்லா பண்ணணும்.
அவ்வளோதான் பண்ணலாம்,
அவர் நெய்வேத்தியம் பண்ணி நாலு ஆரத்தி பண்ணாலே அவர் திருப்தியாக இருப்பார். அந்த திருப்திப்படுத்தணும். ஒவ்வொரு கோயிலும் அதை திருப்திப்படுத்தணும். அந்த படுத்துகிற வரைக்கும் அவர் வந்து நல்லா இருக்கும்.
படுத்தணும், நல்லா இருப்பார்,
அவர் சந்தோஷமா இருப்பார், நம்மளை சந்தோஷமா வச்சுக்குவார். வேற சிந்தனை எதுவும் வரக்கூடாது.
சந்தோஷமா வச்சுப்பார். வர கரெக்டு.
எனக்கு நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு அவர் காலடியில் நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்.
ஆ
இதுதான் அவர் கேட்கிறது, பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்.
அது மட்டும்தான்.
எங்கே இருந்தாலும் எந்த சூழ்நிலையும் நமக்கு வந்து அவர் கண்ணில் காமிச்சிட்டு தான் இருப்பார்.
மகமாய். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம்.
சிறப்பாக இருக்கும்.
நன்னாச்சுப்பா, சந்தோஷமா இருக்கு. அதாவது மதுரையில் நரசிங்க பெருமாள் கோவில் இருக்குது பற்றியால நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். அது பக்கத்தில் ஒரு சாய்பாபா கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் எப்போவுமே அடிக்கடி வியாழக்கிழமையில போவேன். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி போனேன். அவர்கிட்ட பேசினேன். அவர் ரொம்ப அழகாக சொன்னார் எல்லாம் எப்படி நம்ம வேண்டிக்கிறது, நம்மளையே அவர்கிட்ட ஐக்கியமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அனந்த சயனத்தில் ஒருத்தர் மேலே சாய்பாபா படுத்துட்டு இருக்கார். இந்த கோவிலுக்கு வந்துட்டு என்ன வேண்டினாலும் எல்லாமே எல்லாருக்குமே நடக்கும். அவருக்கு சொப்பனத்தில் வந்து சொல்லி தான் அவர் இந்த நான் அந்த கோவிலுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இந்த கோவிலை தெரியாதவா தயவு பண்ணி இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுத்து நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. அவர் சொன்ன மாதிரி மனசார வேண்டிக்கோங்க.